போல்தான் லைப்போ புரதமும். என்னுடைய வாதம், அவை பச்சை மாமிசம் உண்ணுகின்றன, அதனால் அவற்றிற்கு அதிகம் தேவைப்படுகிறது. நமக்கு தேவையில்லை, இறைவன் ஏன் கொடுக்க வேண்டும்? ஆமாம், சைவ உணவை ஜீரணிப்பதற்காகவும் சமைத்த புலால் உணவை ஜீரணிப்பதற்காகவும் தேவைப்படுகிறது. புலால் உண்ணி விலங்குகள் நக்கி குடிக்கும், தாவர உண்ணிகள் உரிந்து குடிக்கும். மனிதர்களான நாம் இரண்டையும் செய்கிறோம், இரண்டையும் செய்கிறோம். நாம் குடிக்கும் பொழுது குடிக்கும் பொழுது உரிந்து குடிக்கின்றோம். ஐஸ்கிரீம் சாப்பிடும் பொழுது நக்கித்தானே சாப்பிடுகிறோம். என்ன சாப்பிடுகிறோம் என்பதை பொறுத்து நாம் நக்கவும் செய்கிறோம், அதே நேரத்தில் உரியவும் செய்கிறோம். தேநீரை கூட நக்கி குடிக்க முடியும், முடியாது என்பதல்ல. எதற்காக நேரத்தை வீணாக்க வேண்டும்? அதிக நேரமாகுமே. பிறகு அவர் நிறைய வாதங்களை முன்வைத்தார். நமது பற்கள் நெருக்கமாக இருப்பது குறித்து. நாம் தாவரங்களையும் உண்ணுகிறோம் அல்லவா? இறைவன் நாம் தாவரங்களை உண்ணக்கூடாது என்று எண்ணியிருந்தால் இடைவேளை அதிகமாக இருந்திருக்கும். புலால் மற்றும் சைவ உணவு இரண்டையும் உண்ண வேண்டும் என்று இறைவன் எண்ணுகிறான். உணவை குறித்து திருக்குரானில் அநேக வசனங்கள் உள்ளன. மாதுளம் பழம், காய்கறிகள் மற்றும் பேரிச்சம்பழம், இவை அனைத்தையும் நாம் உண்ணலாம். தாவரங்களை குறித்து சைவர்கள் சொல்லுகிறார்கள், அவை மறுபடியும் வளருகின்றன, ஆகவே நாங்கள் தாவரங்களை கொல்லவில்லை என்கிறார்கள். சில தாவரங்களுக்கு அந்த சக்தி உண்டு, எல்லா தாவரங்களுக்கும் அல்ல. அநேக தாவரங்கள் நாம் வெட்டினாலும் வளரும். மறுபடியும் வளரும் என்ற ஒரு வாதத்தின் அடிப்படையில் சைவம்தான் உண்ட வேண்டும் என்கிறீர்களா? ஒரு பல்லியின் வாலை நாம் வெட்டினால் அது மறுபடியும் வளர்கிறது. அதற்காக பல்லியின் வாலை உண்ண முடியுமா? அது ஒரு சிறந்த உணவு. சில மனிதர்கள், ஆஸ்திரேலிய அபோரிஜினிகள், பல்லி மாமிசத்தை விரும்பி உண்பார்கள். <laughs> பல்லி வாலை உண்பீர்களா என்று கேட்டால் இல்லை என்றுதான் பதில் வரும். இன்று என்னுடைய நிலைமை வழக்கறிஞரை போலாகிவிட்டது. எனக்கு இதற்கெல்லாம் பதில் சொல்ல அவமானமாக உள்ளது. இருந்தாலும் சொல்ல வேண்டும், ஏனென்றால் நடப்பது விவாதம். நான் இங்கு வந்த காரணம், நாம் அனைவரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், நட்பு முறையில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அறிவுபூர்வமாக விஞ்ஞானபூர்வமாக பதிலளிக்கும் அதே நேரத்தில் நான் வழக்கறிஞராகவும் மாற வேண்டியுள்ளது. ஏனென்றால் விவாதம் அப்படி. பொது அறிவு உள்ள யாராக இருந்தாலும் பதில் சொல்ல முடியும். ஆனால் மக்களிடையே பொது அறிவு இல்லை, நிறைய பேருக்கு தெரியாது. அதனால்தான் இந்த வாதங்கள் அநேக மக்களை ஈர்க்கும் வாய்ப்புள்ளது. எல்லா வாதங்களுமே இந்த புத்தகங்களில் உள்ளது. உங்கள் அனைவருக்கும் தரப்பட்டிருக்கும். மாமிசம் உண்ணுவதை குறித்து நூறு உண்மைகள் நேமிச்சந்த் என்பவர் எழுதியிருக்கிறார். ஜெயின் நிறுவனமும் இந்திய சைவ காங்கிரசும் இணைந்து இதை வழங்கியிருக்கிறார்கள். இந்த புத்தகங்களை திரு ஜவேரி என்னிடம் கொடுத்திருக்கிறார். முட்டையை குறித்த நூறு உண்மைகள், மேலும் சைவமா அசைவமா என்ற புத்தகம். ஒவ்வொரு வாதமும் ஒவ்வொரு வாதத்தையும் தவறு என்று நிரூபிக்க முடியும். சில விஷயங்கள் எனக்கு தெரியும். அசைவத்தால் நோய்கள் ஏற்படலாம், அதை நம்மால் தடுக்க முடியும். அடுத்ததாக நாம் பழக்க வழக்கங்களை குறித்து ஆராய்வோம். அவர் சில வாதங்களை வைத்தார். நாம் உண்ணும் உணவு பழக்க வழக்கங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதை நான் ஏற்கிறேன். ஒரு அளவிற்கு நாம் உண்ணும் உணவு நம் பழக்க வழக்கங்களில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த காரணத்தினால்தான் முஸ்லிம்களான நாங்கள் தாவர உண்ணி மிருகங்களான ஆடு, செம்மறி ஆடு போன்றவற்றை உண்ணுகின்றோம். ஏனென்றால் அவை சாந்தமானவை, அமைதியானவை. நாங்களும் அவ்வாறே இருக்க விரும்புகிறோம்.
புலால் உண்ணும் மிருகங்களான சிங்கம், புலி, நாய், பன்றி போன்றவற்றை நாங்கள் உண்பதில்லை. நபிகளும் இந்த விலங்குகளை தடை செய்யப்பட்ட விலங்குகள் என்று கூறினார்கள். நாங்கள் அமைதியை விரும்பும் மக்கள். ஆகவே அமைதியான விலங்குகளையே உண்ண விரும்புகிறோம். இன்னொரு வாதத்தையும் நான் மறுக்கிறேன். தாவரங்களை உண்பவர்கள் தாவரங்களைப் போலவே வாழ்வார்கள் என்றார். அதாவது ஒரு பாவம் உற்றவர்களாக, பலவீனமானவர்கள். இது விஞ்ஞானபூர்வமாக தவறு. நான் வழக்கறிஞராக வாதாடுகிறேன். ஒரு மருத்துவராக இந்த கருத்தை கூற எனக்கு வெட்கமாக உள்ளது. தாவரங்களை உண்பதால் தாவரங்களைப் போல செயல்பட முடியாது. அவர் வைத்த வாதத்திற்கு நான் பதிலளிக்கிறேன். நீங்கள் தாவரங்களை உண்பதால் அவற்றைப் போலவே செயல்படுவீர்கள், பலவீனமாக, அடிபணிந்து நகரக்கூட முடியாமல். மன்னித்து விடுங்கள், நான் உண்மையிலேயே வருந்துகிறேன். ஆனால் இந்த வாதத்திற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். எந்த ஒரு சைவரின் உணர்வை காயப்படுத்தியிருந்தாலும் என்னை மன்னித்து விடுங்கள். இது விஞ்ஞானபூர்வமாக சரியல்ல. இது ஒரு வாதம், எதிர்வாதம், அவ்வளவுதான். மேலும் அமைதியை விரும்பும் மனிதர்களின் பட்டியலை கொடுத்தார் மகாத்மா காந்தி போன்ற மகான்கள். அவர் மீது எனக்கு மரியாதை உண்டு. ஏனென்றால் அவர் இந்தியாவிற்காகவும் மனித இனத்திற்காகவும் நிறைய விஷயங்களை செய்திருக்கிறார். ஆனால் நீங்கள் மகாத்மா காந்தி சைவ உணவை சாப்பிட்டவர், அதனால் சைவ உணவு உங்களை அமைதியாக்கும் என்று சொன்னால், இன்று நீங்கள் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவர்களின் பட்டியலை பாருங்கள். அதில் இருக்கும் அனைவருமே, ஏறக்குறைய அனைவருமே அசைவம் உண்பவர்கள். மெனச்சம் பீகன் அசைவம் உண்பவர், யாசிர் அரஃபத் அசைவம், அன்வர் சதாத் அசைவம், அன்னை தெரேசா அசைவம். அன்னை தெரேசா. உங்களிடம் ஒரு எளிதான கேள்வி கேட்கிறேன். மனித வரலாற்றிலே எந்த ஒரு மனிதன் அதிக மக்களை கொன்றதற்காக பிரசித்தி பெற்றவர் என்று உங்களால் சொல்ல முடியுமா? Hitler, Adolf Hitler. அவர் அறுபது லட்சம் யூதர்களை கொன்றவர். அவர் சைவரா அசைவரா? சைவம் உண்பவர். எது எப்படியோ சைவ உணவுக்கான போராளிகள் இருக்கிறார்கள். இணையதளத்தில் அவர்கள் கூறுகிறார்கள், இதோ பாருங்கள், அடால்ஃப் ஹிட்லர் சைவர் என்றால் அது வெறும் கட்டுக்கதை, சில நேரங்களில் அசைவம் சாப்பிட்டார். மேலும் இன்னொரு பக்கம் அவர்கள் அவருக்கு வாயு கோளாறு இருந்த பொழுது அவர் சைவம் சாப்பிட்டார் என்கிறார்கள். உண்மையான விஞ்ஞானபூர்வமான கருத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஹிட்லரின் உணவு வழக்கம்தான் அறுபது லட்சம் யூதர்களை அவர் கொல்ல காரணமாக இருந்தது என்று நான் சொல்ல வரவில்லை. மேலும் அவர் அசைவராயிருந்தாரா சைவராய் இருந்தாரா என்பது பற்றியெல்லாம் நான் ஆராய விரும்பவில்லை. ஏனென்றால் ஒரு மருத்துவனாக எனக்கு இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் என்று தெரியும். வேறு சில காரணங்களால் இது போன்ற